Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இடைவிடாமல் ஜெபிப்பது எப்படி? அநேகம் பேர் சொல்றாங்க இடைவிடாமல் ஜெபிங்கன்னு சொல்றாங்களே, எப்படி இடைவிடாமல் ஜெபிக்கிறது? இப்ப வேலைக்கு போறவங்க எப்படி இடைவிடாமல் ஜெபிக்க முடியும் என்று அநேக கேள்விகள் நமக்குள்ளே வருகிறது இல்லையா? இடைவிடாமல் கர்த்தரோடு எப்படிங்க ஜெபிக்க முடியும் என்று அநேக கேள்விகள் மட்டும் இல்லை, எப்படி முடியும், இது எப்படி சாத்தியம் என்கிற ஒரு காரியத்தை நம்ம முன்வைக்கிறோம். ஆனா இந்த இடைவிடாமல் ஜெபம் என்பது எது, எதை பற்றியது என்று நீங்க பாத்தீங்கன்னா, ஜெபம் என்பது எப்படின்னா ஒரு சுவாசம் போன்றது. இப்போ நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா, இந்த சுவாசத்தை என்னைக்காவது நம்ம நிறுத்தி இருக்கிறோமா? நம்ம நிறுத்தினா என்ன ஆகும்? நம்மளுடைய ஜீவனே போய்விடும். என்றைக்கு நம்ம மரிக்கிறோமோ அன்றைக்கு தான் நம்மளுடைய ஜீவன் போய்விடும், சுவாசம் நின்றுவிடும். அது போலதான் நம்ம சுவாசம் தான் எப்படியா எப்படிப்பட்டதான் ஜெபத்துக்கு ஈடானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேத வாசிப்பு ஒரு மன்னா, ஒரு மன்னாவுக்கு இணையானது. இடைவிடாமல் ஜெபித்து அந்த ஆகாரத்தை உண்ணும் பொழுது நம்ம உள்ளான மனிதன் நமக்குள்ள பலன் அடைகிறத நம்மால பார்க்க முடியும். நம்ம பலனடைய பலனடைய கிறிஸ்துவுக்குள்ள இடைவிடாமல் ஜெபிக்க முடியும் என்று நம்ம வேதத்துல இருந்து நம்ம பார்க்க முடியும். உங்களுக்கு அந்த வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். கொலோசியர் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். இடைவிடாமல் எப்படி ஜெபிக்கிறது? இப்படிதாங்க. நம்ம எப்படி சுவாசிக்கிறோமோ அதே போலதான் இடைவிடாமல் நம்ம ஜெபிக்கணும். ஏற்கனவே நான் இதை குறித்து சொல்லி இருக்கிறேன். இப்போ தானியேல் எடுத்துக்கோங்களேன், எத்தனை வேளை ஜெபித்தான்? மூன்று வேளை ஜெபித்தான். ஆனா அவனையே என்ன சொல்றோம்? இடைவிடாமல் ஜெபித்தான் என்று நம்ம சொல்லுகிறோம். தாவீதை எடுத்துக்கோங்க, அவன் ஏழு வேளை ஜெபித்தான். அவனும் என்ன பண்ணானா? இடைவிடாமல் ஜெபித்தான் என்று நம்ம சொல்லுகிறோம். இப்போ இந்த இடைவிடாமல் ஜெபிக்கிறவர்களுக்கு என்ன நன்மை? இடைவிடாமல் ஜெபிங்க ஜெபிங்கன்னு சொல்றீங்களே, அநேக காரியங்கள் இருக்கிறது. படிக்கணும், வேலைக்கு போகணும், வீட்டு வேலைகளை செய்யணும், பல காரியங்கள் இருக்கிறது. எல்லாவற்றிலும் எப்படிங்க நான் வந்து தேவனையே நினைத்து கொண்டு இருக்க முடியும்? ஒரு ஒரு காரியத்திலும் ஆண்டவரே இப்படி நான் இந்த ஒரு பாத்திரம் கழுவுறேன், இதுல இருக்கிற அழுக்கு போற மாதிரி என்னில இருக்கிற பாவம் நீங்கி போக உதவி செய்யுங்கப்பா. இந்த துணி துவைக்கிறோம், இந்த துணியில இருக்கிற அழுக்கு நீங்கி இந்த துணி எப்படி வெள்ளையா பளிச்சுன்னு இருக்கோ அது போல நான் பரிசுத்தமாய் மாற எனக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒரு ஒரு நம்ம கையிடுகிற ஒரு ஒரு காரியத்திலிருந்தும் நம்மளால இடைவிடாமல் தேவனை ஸ்தோத்தரித்து ஜெபிக்க முடியும். இதுல அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள்னு சொல்லிட்டு. நிச்சயமா எல்லா மனுஷனாலும் இது சாத்தியம் இல்லைதான். ஆனா இடைவிடாமல் ஜெபித்ததுனால பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம் என்ன? இப்போ தானியேல் இடத்துக்கு நம்ம வருவோம். தானியேலின் புத்தகத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆறாவது அதிகாரத்துல நீங்க பாருங்க. இந்த ஆறாவது அதிகாரத்துல ஆஹ் உங்களுக்கு தெரியும், தானியேல் எப்போதும் போல ஜெபித்து வருகிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். இதுல சிலர் வந்து அங்க இருக்கிற வே அவனோட வேலை செய்கிற சிலர் என்ன பண்றாங்க, பொறாம கொள்றாங்க. இவனை எந்த விஷயத்திலும் குற்றம் கண்டுபிடிக்கவே முடியல, ஜெபத்துல மட்டும்தான் இவனை பண்ண முடியும். அப்போ இவனை போய் நம்ம என்ன பண்ணணும், ராஜா கிட்ட மாட்டி விடணும். மாட்டி விட்டு இதனால இவனுக்கு தண்டனையும் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி பொறாமையினால சுற்றி திரிகிற சில நண்பர்கள் இருக்கிறாங்க அந்த இடத்துல. அவங்க என்ன பண்றாங்க, ராஜா கிட்ட போய் சொல்றாங்க. ஆனா அந்த தரியு ராஜாவோ தானியேலை மிகவும் நேசிப்பவன், பாசமானவன், அன்பானவன். அந்த தரியு ராஜாவுக்கு தானியேலை மிகவும் பிடிக்கும். ஏன்னா அவன் அவனு அவனே சொல்றான், இவங்க போய் எந்த ராஜா கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்களோ அந்த ராஜாவே சொல்றான். உங்களுக்கு அந்த வசனத்தை வாசிக்கிறேன். தானியேல் ஆறாம் அதிகாரத்துல பதினாறாவது வசனம் வாசிக்கிற பாருங்க. அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். சிங்க கெபியில போட போகும்போது என்ன சொல்றாங்க, சொன்னது யாரு? தானியேலை பார்த்து சொன்னது யாரு? ராஜா. நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். அப்போ இந்த ராஜாவுக்கு ஏற்கனவே தெரியும், தானியேல் எப்போதும் ஜெபிக்கிறவன், இடைவிடாமல் தேவனோடு உறவில இருக்கிறவன், தேவனோடு சஞ்சரிக்கிறவன் என்று இந்த ராஜாவுக்கு தெரியும். ஆனாலும் அந்த அதிபதிகள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நாள் முழுக்க அவனுக்கு பாருங்க, அதுக்கு அதுக்கு அடுத்த வசனத்தை எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, அவன் வீட்டுக்கு போன உடனே அவனுக்கு இரவு முழுவதும் தூக்கமும் வரல. நான் அந்த நாள் முழுக்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன பண்றான்னா, எப்படி எப்படியோ முயற்சி செய்யறான், இவனை எப்படியாவது விடுதலை பண்ணிடணும், இது இந்த தண்டனையில இருந்து எப்படியாவது தப்பு வைக்கணும், எப்படியாவது இவனை காப்பாத்தணும்னு சொல்லி என்னென்னமோ முயற்சிகள் எடுக்கிறான். ஆனா அந்த ஊர் மக்களுடைய காரியங்களை இவங்க என்ன பண்ண முடியாது, புறக்கணிக்க முடியாது. ராஜாங்கிற பட்சத்துல அதை செஞ்சுதான் ஆகணும். முத்திரை மோதிரம் போ இது வச்சாச்சு, சீல் வச்சாச்சு, அதனால கட்டாயம் அந்த காரியத்தை நிறைவேற்றி ஆகணும். ஆ அதற்கு தான் தைரியம் சொல்லி அனுப்புகிறான். ராஜா போய் சொல்றான். சொல்லும் போதே இந்த தானியேலுக்கு புரிய விதத்துல சொல்றான், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்பு தப்புவிப்பார் அப்படின்னு சொல்றான். அப்போ அப்போ தானியேலுக்கு புரிஞ்சிருக்கும், ராஜாவுக்கு நம்ம இடைவிடாமல் ஆராதிக்கிறது தெரியும், இருந்தாலும் அவங்களுடைய பேச்சை மீறாதது முடியாததுனால நமக்கு சப்போர்ட்டும் பண்ண முடியல, அவங்களுடைய காரியத்தையும் மீறவும் முடியல, அதனால இப்படி செய்கிறாருன்னு சொல்லிட்டு அவரும் புரிஞ்சுக்கிறாரு. இவரும் தன்னுடைய துயரத்தை வெளிப்படுத்துறாரு. ஆனா அடுத்த நாள் காலையில அது விடிஞ்ச உடனே அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, அங்க போயிட்டு அந்த அந்த வசனத்தை கூட உங்களுக்கு வாசிக்கிற இருபதாவது வசனம், ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நீங்க பாருங்க.
ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவரா இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். இந்த வசனத்தை வாசிக்கும் போதே நமக்கே எவ்வளோ ஒரு இதுவா இருக்குல்ல. எப்படியா துயர சத்தமாய், துயரம்னா எப்படி, அவர் நைட்லாம் தூங்கல, துக்க முகமா இருக்கிறாரு. அவருக்கு அதை நினைச்சு நினைச்சு வேதனையா இருக்குது. ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதனை நம்ம என்ன பண்ணிட்டோம், கொண்டு போய் இவங்க பேச்சை கேட்டு நம்ம சிங்கங்களின் கெபிலில போட்டுட்டோமே, என்ன ஆச்சோ, என்ன நடந்ததோ, இரவெல்லாம் தூங்கல, அங்க உயிரோடு இருக்கிறானா செத்து போயிட்டானா, அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியல, எப்ப எப்ப விடியும் என்று காத்திருந்து வேகமாக சிங்க கெபிக்கு வந்து கூப்பிடுறாரு அங்கிருந்து, தானியேலே. அது நீ அந்த அந்த வசனம் முழுவதுமா பாருங்க, தானியேலே ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே. அப்ப அந்த ராஜா அறிக்கையிடுற வார்த்தை என்ன? ஜீவனுள்ள தேவன். அப்ப அந்த ராஜாவுக்கு தெரிந்திருக்கிறது, இவன் ஆராதிக்கிறது சாதாரணமான தெய்வம் அல்ல, உயிருள்ள தேவன், ஜீவனுள்ள தேவன். அவன் ஆராதிக்கிற வழி சரியான தேவன், சரியான வழியில அவன் இருக்கிறான். அந்த அந்த எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை இல்லை, நமக்கே புல்ல அரிக்குது அதை படிக்கும்போது. ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே என்று சாட்சி கொடுக்கிறான். அடுத்தது பாருங்க, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் சிங்கங்களின் வாய்க்கு உன்னை தப்புவித்தாரா? துயர சத்தமாய். அப்ப அவனுக்குள்ள எவ்வளவு இருந்திருக்கும். ஆஹ் ஆனா பாருங்க, அவன் அவனை மகிழ்விக்கிற வகையில பாவம் ராஜா நைட்டெல்லாம் துக்கமா இருந்திருப்பாரு, நம்மளையே நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பாரு சொல்லிட்டு அந்த அந்த தானியேல் சொல்ற வசனத்தை பாருங்க, இருபத்தி ஓராவது. அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவர்களின் வாயை கட்டி போட்டார். நீங்க கவலைப்படாதீங்க ராஜா, நீங்க என்ன பண்ணாதீங்க, வருத்தப்படாதீங்க, கர்த்தர் என்னை நிச்சயம் தப்புவித்தார். அதுங்க வாயை கட்டி போட்டுட்டாரு, நான் அதுங்களோட ஒன்னா சிங்கத்தோட சிங்கமா உட்கார்ந்து இருக்கிறேன், இப்ப எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க கவலைப்படாதீங்கிற விதத்துல தானியேலுடைய பதில் இருந்தது. இடைவிடாமல் ஆராதிக்கும் பொழுது இப்படிப்பட்டதான துஷ்ட மிருகங்களுடைய சதி திட்டங்களுக்கு உங்களை விலக்கி பாதுகாக்கிறார். சத்துருக்களுடைய எல்லா தேவையில்லாத பழிகளுக்கு உங்களை விலக்கி பாதுகாக்கிறார். ஆனா நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற மனுஷனா மனுஷியா இருக்கணும். அதே மாதிரி உன்னுடைய எதிரிகளுடைய எலும்புகளை நொறுக்கி போடுவார். இன்னொரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்க, அது பாதியிலிருந்து வாசிக்கிறேன். இருபத்தி நான்காவது வசனத்துல, அவர்கள் கெபியின் அடியில் சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. அவர் சொல்றாரு, யாரெல்லாம் இவனை பழி வாங்கணும்னு நினைச்சாலும் அந்த தரியு ராஜா சொல்றாரு, இவன் மேல பழி போட்ட இவன் இந்த இதுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு காரணமா இருந்த மனுஷங்களை மாத்திரம் இல்ல, குடும்பத்தையே, அவங்க குமாரர்களை, அவங்க மனைவிகளை, அவங்க குடும்பத்தையே எடுத்து கொண்டு போய் என்ன பண்றாங்க, கெபியில, அது கூட உள்ள கூட போடலையாம், கிட்ட போகும்போதே அது பாந்து என்ன பண்ணுது, அவங்கள எலும்புகளை நொறுக்கி போட்டது என்று நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய சத்துருக்களின் பல்ல உடைக்கும்படியாக, உங்க கண்களுக்கு முன்பாக உங்க சத்ரு விழுந்து போகும்படியாக கர்த்தர் காமிப்பார். ஆனா நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், உன் சுவாசத்தை போல இடைவிடாமல் தேவனைய நம்பிக்கொண்டிரு, தேவனைய ஆராதித்து கொண்டிரு, தேவனோடு என்றைக்கும் வாழ்ந்து கொண்டிரு. அப்போ நீ சஞ்சரிக்கிற இந்த வாழ்க்கை நிமித்தம் உனக்காக யுத்தம் பண்ண தேவன் வானத்திலிருந்து இறங்குவார். தூதர்களை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டுவார், உன் எதிரிகளின் வாயை கட்டுவார், உனக்கு எதிராக பேசுகிறவர்களின் வாயை கட்டுவார். ஐயோ, என்னை இவ்வளோ பேசுறாங்களே, எனக்கு விரோதமா பழி போடுறாங்களே, நான் எந்த தவறும் செய்யலையே, ஆனாலும் என்னை பழிவாங்க நினைக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நீங்க கவலையோடு இருக்கிறீங்களா? வருத்தமே படாதீங்க. உங்களுக்காக பரலோகத்திலிருந்து தூதர்கள் இறங்கி வந்து கொண்டே இருக்கிறார்கள். உங்களுக்கான ஜெய கிறிஸ்து உங்களுக்கு முன்பே போய் உங்களுக்கான பணிகள் எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைப்பார். ஏன் தெரியுமா? நீங்க அவருடைய ஜனங்கள், நீங்க அவரையே நம்பி இருக்கிறவங்க. சாதாரணமா இல்ல, இடைவிடாமல் ஆராதிக்கிறீங்க, இடைவிடாமல் நம்பி கொண்டும் இருக்கிறீங்க. நீங்க வெக்கப்பட்டு போக அவர் விடுவாரா? நீங்க வெக்கப்பட்டு போகவா உங்களை தெரிந்து கொண்டார்? எனவே தேவ பிள்ளைகளே, தேவனுக்காக நீங்க இடைவிடாமல் ஜெபத்துல விழித்திருங்கள், ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். நிச்சயம் உங்க சத்ரு உங்க முன்பாக விழும்படி காண செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. எத்தனையோ பேருப்பா இது போல நிந்தைகள், அவமானங்கள், பழி சொற்கள், செய்யாத தவறுக்கு தண்டனையை அனுபவிக்கிற காரியங்கள், சஸ்பென்ஷன் ஆர்டர்ல கொடுக்கிற விஷயங்கள், அப்ப பணியிடை நீக்கம் செய்கிற காரியங்கள், இது எல்லாம் நிறைய இடங்கள்ல நடக்கிறது. அப்ப அவங்க முன்பதாக இவங்க தலையை உயர்த்தி வைக்கும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.